ஆலியா மானசா நடிக்கும் புதிய தொடரான பாரிஜாதம் தொடரின் ஒலிபரப்பு தேதி மற்றும் நேரம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ராஜா ராணி தொடரில் நடித்து பிரபலமானவர் நடிகை ஆல்யா மானசா. முன்னதாக சன் தொலைக்காட்சியில் ஒலிபரப்பான இனியா தொடரில் நடித்த ஆல்யா மானசா தற்போது ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒலிபரப்பாக உள்ள புதிய தொடரில் நடிக்கிறார். இந்த புதிய தொடருக்கு பாரிஜாதம் என பெயரிடப்பட்டுள்ளது. பாரிஜாதம் தொடரில் ஆல்யா மானசாக்கு ஜோடியாக ரக்ஷித் நடிக்கிறார். மேலும் இத்தொடரில் சுவாதி, ராஜ்காந்த், லதா ராவ் உள்ளிட்டோர் நடிக்கிறார். தாயை இழந்த நாயகி ஆல்யா மானசா பாடகரை திருமணம் செய்து கொண்டு புகுந்த வீட்டில் அவர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை மையப்படுத்தி இந்த தொடர் எடுக்கப்படுகிறது. இவர் பாரிஜாதம் தொடரில் காது கேட்கும் தன்மையை இழந்தவராக நடிக்கிறார். மாறுபட்ட கதையில் மானசா நடிப்பதால் இந்த தொடர் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் பாரிஜாதம் தொடர் வரும் செப்டம்பர் 8ஆம் தேதி முதல் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு 9:30 மணிக்கு ஒலிபரப்பாகும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுபோன்ற தகவலுக்கு Serial Actress சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.